Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா காரசாரமான டேஸ்டியான பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு கடலைப்பருப்பு நல்லா செவக்கணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை நல்லா பொடியை நறுக்கி இது கூட சேர்த்துருங்க. நான் இன்றைக்கி 5 பச்சை மிளகாவை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு வெங்காயம் நல்லா வேகணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் 1/4 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்து அந்த தோல் எல்லாத்தையும் சீவிட்டு நல்லா பொடியை நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. பொடியை நறுக்கி சேர்க்கறதுனால காய் நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பீர்க்கங்காயோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு காய் முக்கால் பங்கு நல்லா வெந்து சாஃப்டாகி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பார்க்கும்போதே நல்லா தெரியுது, காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. காய் வந்து முக்கால் பாகம்தான் வெந்திருக்கு. இது நல்லா குழைவாக வேகணும். அதனால் இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. காய் நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி வரட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் முழுமையாக வெந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மத்து இல்லைனா பொட்டேட்டோ மேஷர் வச்சுட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துருங்க. ரொம்ப குழைவாக மசிக்கக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி இதை நல்லா மசிச்சு விடுங்க. காய் நல்லா வெந்திருக்கிறதுனால மசிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவே மசிஞ்சும் வந்துடும். பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. ரொம்ப குழையில. இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி மசிச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா காரசாரமான டேஸ்டியான பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.